என் பேர் அனந்த நாராயணன்.
நான் வந்து மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமின்னு சொல்லி ஒரு சிவன் கோயிலில் குருக்களாக இருக்கேன். இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு பரிகார ஸ்தலம், ஆதி சூஷ்ம சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு பேர். இந்த ஸ்தலத்தில் ராகுகேதுக்கு வெகு காலமாக வந்து பரிகாரங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ராஜராஜ சோழன் கூட முதல் போருக்கு போகும்போது இங்கே வந்து வேணின்னு போயிட்டு ஜெயிச்ச உடனே தொண்ணூற்றி ஆறு ஆடு வாங்கி விட்டு அந்த ஆட்டில் பால் கறந்து நெய்விளக்கேற்றுன்னு கல்வெட்டுகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தில் தான் நான் இருக்கேன். அதனால் ராகுகேது பற்றி நான் பேசுகிறது சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து பலன் தரும், எந்த நட்சத்திர காலில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன் தரும். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு பேரும் சனியும் ராகுவும் ஏற்று ஏற்ற மாதிரி வராங்க. சனி இப்படி போகிறார், ராகு அப்படி வரார். இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணி இந்த ராசிக்கு வரார். ஸோ இப்போ மூணாம் இடம்ன்றது தைரிய வீரியஸ்தானம், ஏழாம் இடம்ன்றது கலத்திரஸ்தானம், அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடம்ன்றது பாக்யஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். ராகுகேதுவை பற்றி பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. நம்ம வந்து ராகு அப்படின்றது ஆன்டி கிளாக் வைஸ், எல்லா கிரகமும் ஒரு மாதிரி சுற்றுனா இது ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். எல்லா கிரகத்துக்கும் வீடு இருக்குது அப்படின்னா ராகு கேதுக்கு வீடு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டோட பலன் தரும் இப்படின்ற மாதிரி பல கருத்துக்கள் இருக்குது. அப்போ ராகு கேதுன்னு இருந்தாலே நமக்கு தோஷம், பிரச்சனை அப்படின்னு இருக்குது. இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் ராகு மாதிரி வந்து யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னும் இருக்குது. அப்போ கேது வந்து பன்னெண்டாம் வீட்டிலேருந்து அடுத்த பிறவி கிடையாது. அவர் வந்து ஆலயங்கள், அது வந்து கேது சம்மந்தப்பட்ட டாக்டர் அவங்களுக்கெல்லாம் நல்லது, அவங்கெல்லாம் கேது சம்மந்தப்பட்டால் தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ இது வந்து இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து பலன் தரும், எந்த நட்சத்திர காலில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன் தரும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா ஜோதிடர்களுடைய பொதுவான கணிப்பு. அப்போ நம்ம வந்து இந்த இதை இன்னும் எப்படி புரிஞ்சுக்கிறது, ராகு கேது இன்னும் எப்படி, அது மட்டும் இல்லாமல் காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க. ராகுலேருந்து கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்தால் அதுக்கு பேர் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ காலசர்ப்ப தோஷம் இருந்தால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ இந்த காலசர்ப்ப தோஷத்தை வச்சு பார்க்கும்பொழுது எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்குள்ளே, அதாவது ராகு வந்து எந்த ராசியிலேருந்து இருந்தால் அந்த காலசர்ப்ப தோஷம் எந்த ராசியில் இருந்தால் நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றதுக்கும் பல விளக்கங்கள் இருக்குது.
அதுக்கு தனி பேரே உண்டு. இப்போ லக்னம் ஒன்றாம் இடத்துல ராகு இருந்து ஏழாம் இடத்துல கே கேது இருந்தால் அதுக்கு வந்து அனந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல கேது இருந்தால், ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து எட்டாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு கார்கோடக கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு வாசுகி கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி நாலாம் இடத்துல ராகு இருந்து பத்தாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு சங்கல்ப கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து பதினோராம் இடத்துல கேது இருந்தால் பத்ம கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஆறாம் இடத்துல ராகு இருந்து ஏழாம் இடத்த பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மகாபத்ம காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். ஏழாம் இடத்துல ராகு இருந்து ஒன்றாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு தக்ஷக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு இருந்து ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு குளிகை காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து மூணாம் இடத்துல கேது இருந்தால் சங்க சூட காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அது மாதிரி பத்தாம் இடத்துல ராகு இருந்து நாலாம் இடத்துல கேது இருந்தால் கடக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அது மாதிரி பதினொன்றில் ராகு இருந்து அஞ்சில் கேது இருந்தால் அதுக்கு விஸ்தார காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி பன்னெண்டில் ராகு இருந்து ஆறில் கேது இருந்தால் சேஷனாக காலசர்ப்ப தோஷம்னு பேர். சரி, இப்படி வந்து காலசர்ப்ப தோஷம் இந்த இடத்துல இருந்தால் அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது, இதுக்கு வந்து அனந்த காலசர்ப்ப தோஷம்னு பேர். இது என்ன பண்ணுன்னா, வாழ்க்கையில் நம்ம வெற்றிகள் இருக்குல்ல, அது ரொம்ப போராடி அந்த வெற்றியை அடைய வேண்டியதாக இருக்கும். ரொம்ப போராடி வெற்றியை அடையிறவங்களுக்கு என்ன தெரியுமா முக்கியமான விஷயம் ஏற்படுறது? பயங்கரமான திறமை இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அந்த திறமையும் கொடுத்து அந்த வெற்றியும், அந்த திறமையும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த வெற்றியும் கொடுக்கறது ராகு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராகு கேதுன்றது நமக்கு கெடுதல் மட்டும் பண்ணுறதில்ல, கெடுதல் மூலமாக நமக்கு விதி பயனை அனுபவிக்க வைக்கிறதா சொல்கிறாங்க. விதி விதி ரூபாய நமக அப்படின்னு ஆல்ரெடி நம்ம வந்து சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறோம். இருந்த போதிலும் நம்ம அந்த ராகு கேது அப்படின்ற நிழல் கிரகங்கள், நம்ம நிழல் நம்மளோட தானே வரும், நம்ம நிழல் நம்மளோட வரும் அப்படின்ற மாதிரி தான் நிழல் கிரகங்கள் அப்படின்னு பேர். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க இந்த ஜென்மத்தில் அவங்க என்னென்ன விஷயங்களில் வந்து கஷ்டப்படணுமோ, என்னென்ன விஷயங்களை அனுபவிக்கணுமோ, இதெல்லாம் ராகு கேது தான் நம்ம கொடுக்கறது. நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், அங்கே பாருங்கள் சார், அவர் வந்து யாருக்கும் நல்லது பண்ணுறதில்ல, நான் எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணுறேன் சொல்லுவாங்க, நான் தினமும் ஆறு வேளை குளிக்கிறேன், பூஜை பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரியே நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், நான் நல்லவனாக தான் இருக்கேன், என்னால் யாருக்கும் கெடுதல் கிடையாது, நான் நேர்மையாக சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் வந்து கஷ்டப்படுறேன், ஆனால் பாருங்கள் அவன் அவ்வளோ அநியாயம் பண்ணுறான், அவ்வளோ ஊழல் பண்ணுறான், அவ்வளோ காசு வச்சுருக்கான், அவன் மட்டும் நல்லா இருக்கான், அவனுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு மட்டும் அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது வந்து அவருக்கு அவர் அது மாதிரி அனுபவிக்கிறது ராகு அவருக்கு நல்லா இருக்கும். இதுதான் காரணம். அதே அந்த ராகு அந்த பீரியடு போயிடுதுன்னு வச்சிங்களேன், திரும்ப அவங்களே கஷ்டப்படுறதையும் நம்ம பார்க்க முடியும். ஏதான ஒரு வகையில் கஷ்டம் இருக்கும். வீட்டில் குழந்தைங்க நல்லா இருக்காது, இல்லை ஒய்ஃபு க கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், இல்லாட்டினா ஒரு சிலர் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும், ஒரு சிலர் மாட்டிக்க வேண்டி வரும். இதை பின்னால் அனுபவிப்பாங்க, நம்ம அதை பார்ப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கை ஒரு ஸ்ட்ரீம் லைன் மாதிரி நீட்டாக போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே ராகு கேது அப்படின்றது வந்து இது மாதிரி ஒரு சில விஷயங்களை ஒருத்தர் கொடுக்கறதும் பின்னால் வந்து அவருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துறதும் இதே ராகு கேது தான். ஸோ அதனால் வந்து நம்ம ராகு கேது அப்படின்றதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து எந்த மாதிரி இடத்துல இருக்குது, நமக்கு என்ன என்ன பண்ணுறது அப்படின்றத ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிட்டு அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்குது. இப்போது சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, ஒருத்தருக்கு வந்து ராகுகேதுவே தோஷம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கலை, பூர்வ ஜென்ம இது கடன் அதெல்லாம் சொல்லுவாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் குழந்தை பிறக்கும். அவங்களுக்கு வந்து அனந்த விரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருந்தால் போதும். ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கெல்லாம் அவங்க விரதம் இருந்து நாகரை பூஜை பண்ணாலே கண்டிப்பாக ஒரே வருஷத்தில் அவங்க குழந்தை பிறந்துடும். இது வந்து சிம்பிள் லாஜிக். இது வந்து எந்த நீங்கள் ஜாதகமே பார்க்க வேணாம், யார்கிட்டையுமே போக வேணாம். உங்கள் குழந்தையில பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து அந்த மாதிரி அந்த நான் சொல்கிற மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் விரதம், அதுக்கு வந்து அனந்த விரதம்னு பேர். அனந்தன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷ விரதம் இருந்தாலே நீங்கள் அதுலேருந்து பிரச்சனைலேருந்து விடுபட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் அந்த ஆதிசேஷனை வழிபட்டாலே ராகுகே தோஷங்கள்லேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். ஸோ அதனால் பொதுவாக வந்து இப்போ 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 இதெல்லாம் பாம்பு அப்படிலாம் சொல்லுவாங்க. பாம்பு இதுக்கெல்லாம் பயங்கர சயின்டிஃபிக்கலான விளக்கமே இருக்குது. பாம்பு சுருண்டு படுத்திருக்கா மாதிரி உள்ளதான் நம்ம மூளை. நமக்கு வந்து சூரியன்ட்டேருந்து கிடைக்கிறது சோல், நம்மளுடைய ஆத்மா, நமக்கு இருக்கக்கூடிய உயிர் அப்படின்னு வச்சுக்கோங்க. உடம்பு கொடுக்கறது இந்த இந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். சரி, இந்த உடம்பு இருக்குது, ஆத்மா இருக்குது, இதுக்கு நடுவில் ஒன்று இருக்குது, அதான் அதுக்கு பேர் மனசுன்னு சொல்லுவோம். இந்த மனசை கொடுக்கறது சந்திரன் சுற்றிகிட்டே வருது. ஸோ இந்த மூணுமே இருக்குது. இந்த மூணுலேயும் உண்டான விஷயங்களை வந்து நமக்கு எப்படி கிரகிச்சு கொடுக்கறதுக்கு, அதாவது இப்போ எப்படி டிவி இருக்குது, இங்கேருந்து ஒளி அலைகள் வருது, அதை வந்து நம்ம டிவியில் படமாக பார்க்க முடியாது, கண்ணுக்கு தெரியாத ஒளி அலைகள் வருது, அதை படமாக நம்ம காமிக்கிற சிப்பு வந்து அந்த டிவிக்குள்ளே இருக்குது, இல்லை ஃபோனில் இருக்குது.
ஃபோனில் அப்படி இருந்தால் நம்ம இப்போ எல்லார்ட்டையும் பேசுகிறோம். அப்போல்லாம் எது எந்த விதமான தொடர்பு இல்லை, ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி வச்சுருக்கோம். எங்கேயோ இருக்கிறவங்கள்ட்ட நம்ம பேசுகிறோம், அவங்க பேச நம்ம தெளிவாக கேட்குது, இல்லை அவங்கள பார்க்க முடியுது, அதெல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம மூளைன்றது ஒரு சிப்பு. அந்த மூளை எப்படி தெரியுமா இருக்கும்? பாம்பு சுருண்டு படுத்திருந்தா அப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இதெல்லாம் ஒரு கிளிம்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு அடையாளம். அதனால் இதெல்லாம் இது செ செயல்படுறதுக்கு இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்றது சிவஞான போதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தொடர்ந்து நமக்கு சொல்கிறதுக்கு. சிவஞான போதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சென்சஸ் இருக்குல்ல, பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, சுவைக்கிறது, தொடு உணர்ச்சின்னு இருக்குது. இந்த அஞ்சும் இருக்கு இல்லையா, உடம்புல தொண்ணூற்றி ஆறு விஷயமா வியாபிக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் சிவஞான போதம். அது என்னென்ன அதெல்லாம் வந்து இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம் உங்களுக்கு போர் அடிக்கிறதுக்காக சொல்லல, சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அமைதி நிம்மதி எங்கே இருக்கோ அங்கே என்ன அடுத்து என்ன கிடைக்கும்? சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் லக்ஷ்மி கடாட்சம். ஸோ அதனால் அமைதியும் நிம்மதியும் முதல்ல வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களை நீங்கள் வளமாக வச்சுருந்தீங்கன்னா தான் நீங்கள் வெளில போராட முடியும். உங்களுக்கு வெளியில் வந்து எல்லா விஷயங்களும் கிடைக்கும். மூஞ்சில் தேஜஸ் இருக்கும். உங்களை பார்த்தோன்னே மற்றவங்களுக்கு காரியம் செஞ்சு தருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த அமைதியும் நிம்மதியும் நமக்கு தேவைப்படுறது. இதைத்தான் வந்து நம்ம தேடணும். இதுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு வாழ்க்கையில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாலே பண்ண முடியும். அதுக்கு உதவக்கூடியதான் இந்த ராகுவும் கேதுவும். நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரக சூழ்நிலைகள் மாறிண்டே இருக்குது. அதில் வந்து முக்கியமான பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. மற்றதெல்லாம் ஒரு கிரகமாக இருக்கும்போது ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்குது. ஸோ ரெண்டு விஷயம் ரெண்டு இடங்களை வந்து இது ஆக்கிரமிக்குது. ஒவ்வொன்றுக்கும் எதிர் விளைவு ஒன்று இருக்கும். இப்போ ஒன்று அப்படின்றது நம்மளை குறிக்கும், ஏழுன்றது நம்மளுடைய துணைவரை பார்ட்னரை குறிக்கும். அப்போ ஒன்றுன்றத ராகு, ஏழுன்றத கேதுன்னு இருந்தால் அப்போ அது ரெண்டுக்கும் உண்டான கான்ஃப்ளிக்ஸ் எப்படி வரும்னு யோசிச்சு பாருங்கள். ரெண்டுன்றது பொருளாதாரம், எட்டுன்றது நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம். இது ரெண்டுலேயும் ராகு கேது இருந்தால் பொருளாதாரம் ஒரு பக்கம், ஆயுள் ஸ்தானம் ஒரு பக்கம். அந்த பொருளாதாரத்தில் ஃபெயிலியர் ஏற்பட்டு ஆயுள் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நெகட்டிவாக இருந்தால். பாசிட்டிவாக இருந்தால் பொருளாதாரத்தில் நம்மளுடைய பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரைட்டு. இன்னொரு ஒரு விஷயம் உண்டு இதுலேயே, பொருளாதாரம் கிடைக்கும், ஆனால் அது மறைமுகமாக, நான் சொன்னேன் இல்லையா லஞ்சம் அது மாதிரியெல்லாம் மறைமுகமாக கிடைக்கும். அப்போ பின்னால் ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? இப்போ ராகுகேதுன்றது இந்த மாதிரி நமக்கு பல விஷயங்களை நமக்கு சொல்கிறது. அந்த ராகுகேது பெயர்ச்சி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஐந்தாம் மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பெயர்ச்சி ஆறுது. ஸோ இது பெயர்ச்சி ஆறுது. இது வந்து பொதுவாக வந்து ஒரு ராசியில் ஒம்பது பாதங்கள் இருக்குது. நட்சத்திரங்கள் மூணுன்னா கூட பாதங்களாக நம்ம அதை பிரிச்சிருக்காங்க. ஒம்பது பாதங்கள் இருக்குது ஒரு ராசியில். அப்போது இந்த ஒம்பது பாதங்கள்லையும் இவர் பயணப்பட போகிறார். அதனால் ஒரு பாதங்களுக்கு ரெண்டு மாதம்னா பதினெட்டு மாதம் இவர் வந்து கும்ப ராசியில் பயணப்பட போகிறார். அதனால் வந்து இந்த பெயர்ச்சி என்ன நடக்குது? மீன ராசியிலேருந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆறார்.
கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசி கேது பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த ராகு கேதுன்றது ஒரே நேரத்தில் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துலையும் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும் கரெக்டாக. ராகுலேருந்து ஒன் எயிட்டி டிகிரி, அந்த ஒன் எயிட்டி டிகிரின்றது மொத்த நமக்கு ராசி கட்டங்கள் இருக்கு இல்லையா, முந்நூற்றறுபது டிகிரி, அதில் சரி பாதி ஒன் எயிட்டி. அந்த ஒன் எயிட்டி டிகிரியில் இந்த ராகுவும் கேதுவும் இருக்கும். அதனால் இப்படி எடுத்திங்கன்னா தராசு தராசு மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்தை வெயிட் வெயிட்டு கொடுக்கறது இந்த ராகு கேது. ஸோ அந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் திருப்புமுனைகள்லாம் தரக்கூடியதாக இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த மேஷ ராசியில் வந்து அஸ்வதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். இப்போ நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட வேணாம். ராகு கேது பெயர்ச்சி அப்படி இப்படின்னு சொல்லி போகிறது அப்படி எதுக்குமே நீங்கள் பயப்பட வேணாம். ஒரு காலகட்டங்கள் எப்படி போகிறதுன்னு தெரிஞ்சு அதை வந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேஷ ராசிக்கு எடுத்துங்களேன். மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு பேரும் சனியும் ராகுவும் ஏற்று ஏற்ற மாதிரி வராங்க. சனி இப்படி போகிறார், ராகு அப்படி வரார். இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணி இந்த ராசிக்கு வரார். இது கிராஸ் பண்ணுறக்கூடிய நிகழ்வு நடக்கிறது வந்து மீன ராசியில் நடக்குது, அங்கேருந்து கிராஸ் ஆகுது. ஸோ பன் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் இருந்த ராகு பதினோராம் இடத்துக்கு போகிறார். பதினோராம் இடத்துல இருந்த சனி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரார். பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து உங்களுக்கு குருவோட வீடு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த ராகு வர்றது வந்து சனிபகவானோட வீடு. இப்போ ராகு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனிபகவான் மாதிரி பலன் தருவார் அப்படின்னு தான் சொல்கிறது. இப்போ வந்து சனிபகவானோட வீடு சனிபகவான் மாதிரி பலன் தருவார். சரி, இது என்னென்ன பண்ண போகிறார், எப்படி அவரோட ட்ராவல் இருக்க போகிறது? முதல்ல இவர் வந்து அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரம் ட்ராவல் பண்ண போகிறார். அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்? குருவனுடைய வீடு எது? உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும். ஓகே, இப்போ குரு எங்கே இருக்கார்? உங்களுக்கு மூணாம் வீட்டில் குரு இருக்கார். குருனுடைய வீடு வந்து இது. குருவோட நட்சத்திரங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குது? உங்களுக்கு மூணாவது வீட்டில் குருவோட நட்சத்திரம் இருக்குது, உங்களுடைய ஏழாவது வீட்டில் குருவோட நட்சத்திரம் இருக்குது. ஸோ இப்போ மூணாம் இடம்ன்றது தைரிய வீரியஸ்தானம், ஏழாம் இடம்ன்றது களத்திரஸ்தானம், அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடம்ன்றது பாக்யஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். ஸோ இது இது இத்தனை விஷயங்கள்லையும் இந்த காலகட்டங்களில் அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இது மாதிரியான விஷயங்களை, அதாவது உங்களுடைய சகோதரர் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு குழப்பங்கள் இருக்கும். உங்களுடைய தைரியம் வந்து எதையும் செய்யறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் யோசனையாகவும் இருக்கும். இது ரெண்டு விஷயம். ஓகேயா? இது ஏழாம் இடத்துல இருக்கிறது குடும்பத்தில் சமயங்களில் ஒரு சில வாக்குவாதங்கள் வரும், அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற் ஏற்கனவே ஏற்பட்டிருந்தால் அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். சரி, மூணாவது, ஏற்கனவே பிரிஞ்சிருந்தால் புதுசாக கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். இப்படி புரிஞ்சுக்கணும். இப்படி பண்ணோம்னா நம்ம லைஃப்பை வந்து ஈஸியாக இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்க போகிறது. புது தொடர்புனால புதிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கும் குரு தான் அதிபதி, இந்த வீட்டுக்கும் குரு தான் அதிபதி. அப்போ என்ன பண்ண போகிறார்? இதெல்லாம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது மேஷராசிக்காரங்களுக்கு. இது வந்து அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும். சரி, இதை நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் ஜூலை மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ண போகிறார். தன்னோட சொந்த நட்சத்திரத்தில், அதாவது நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் அவர் ட்ராவல் பண்ணுறார். இந்த சதய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது என்னென்ன நடக்கும்? உங்களுக்கு மூணாம் இடத்துல ராகுவோட நட்சத்திரம் இருக்குது. உங்களுக்கு மூணாவது வீட்டில் ராகு, ஏழாவது வீட்லேயும் ராகுவோட நட்சத்திரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது என்னென்னா ஒப்பந்தங்கள் போடுறது இருக்கு இல்லையா, அக்ரிமெண்ட்ஸ் அக்ரிமெண்ட் சைன் ஆகும். அக்ரிமெண்ட் எது சம்மந்தமாக சைன் ஆகும்? வியாபார சம்பந்தமான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே சைன் ஆகும். அதே மாதிரி பொருளாதார ரீதியான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே சைன் ஆகும். நீ யார்ட்டான கடன் கேட்டிருந்தாலும் அது கிடைக்கும். அதே மாதிரி சகோதரர் வழியான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சகோதரர்கிட்ட இந்த சொத்து பிரச்சனைகள், நம்ம பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் முடிவுக்கு வரும். அது மாதிரி சகோதரர் மூலமான லாபங்கள் கிடைக்கும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அங்கேயும் இருக்கிறதுனால இவருடைய சொந்த நட்சத்திரம்ன்றனால அதை வைப்ரேட் பண்ணுவார். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு லாபங்கள், ஏன்னா இவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபம்னா உங்களுடைய மன விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய இடம். அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் பாசிட்டிவாக உங்களுக்கு நடக்க போகிறது. அதே மாதிரி ஏழாவது வீடு தொழில் விஷயமான பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இல்லை நீங்கள் பார்ட்னர் தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்னர் கிடைப்பாங்க. எப்போலேருந்து? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதத்துக்குள்ளே அது மாதிரி கிடைக்கும். இந்த மூணாம் இடம்ன்றது இன்னொன்று படிப்பு, மாணவர்கள். இப்போ வந்து என்ன, இதெல்லாம் வந்து ஜென்ரலாக தொழில் சம்மந்தமான உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லிடுறோம்.
இப்போ வந்து படிப்பு அப்படின்னு மாணவர்களுக்கு அப்படின்னு மாணவர்களுக்கு எதுவும் இதில் பிரச்சனைகள் வருமா, அது மாதிரி எதுவும் பண்ணுமான்னா மாணவர்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் வரும். மேஷ ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பில் இடமாற்றம், படிப்பில் வந்து வேறு காலேஜ் மாற்றுறது, இது மாதிரியான ஒரு சில சின்ன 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 குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு மூணாம் இடம் ஏழாம் இடம் பார்க்கறது மூலமாக பல பேருக்கு திருமண வாய்ப்புகள் ஏழாம் இடத்துல உள்ள அந்த ராகுவோட நட்சத்திரத்தை வைப்ரேட் பண்ணுறதுனால திருமண சம்பந்தமான விஷயங்களில் பாசிட்டிவாக நடக்கும். உங்கள் மே மேஷராசி சேர்ந்த பல பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். ஏற்கனவே கல்யாணம் ஆகியிருந்தால் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை திரும்ப அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருந்தால் புதுசாக கல்யாணம் ஆகிறதுக்கான காலமும் இந்த இடத்துல வரும். இது எல்லாத்தையும் உங்களுக்கு ராகு பகவான் ஜூலை மாதம் வரைக்கும் செய்ய போகிறார். சரி, ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ராகு என்ன பண்ணுறாருன்னா செவ்வாயோட நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறார். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போயிடுறாரு. அடுத்த பயிற்சி வரைக்கும் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபுல் பீரியடை பார்த்தோம்னா தான் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எது சம்பந்தமான காரியங்களை நம்ம முன்னெடுக்கலாம்னு தெரியும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதத்துக்கு மேலே நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் அப்படின்ற செவ்வாயோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. செவ்வாயோட நட்ச வீடு எது? உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி செவ்வாய் தான். சரி, செவ்வாயோட நட்சத்திரங்கள் எங்கெங்கே இருக்குது? ரிஷபராசிலையும் இருக்குது, மீனராசிலையும் இருக்குது. மே மேக்சிமம் ரிஷபராசியில் இருக்குது. அது மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரம் மீனராசிலையும் இருக்குது. உங்கள் உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டில் வீட்டில் அதாவது கன்னி ராசிலையும் இருக்குது, துலா ராசிலையும் ஏழாவது வீட்லேயும் இருக்குது. அதுக்கடுத்து வேறு எங்கே இருக்குது? உங்களுடைய இப்போ ராகு இருக்கக்கூடிய பதினோராவது வீட்லேயும் இருக்குது, பத்தாவது வீட்லேயும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ரெண்டு ரெட்டை ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் செவ்வாயோட நட்சத்திரங்கள். ஸோ அதில் பயணிக்கும் பொழுது இந்த மாதிரி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்க முதல்ல நான் சொல்ல வேண்டியது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நீங்கள் வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும். வாகனங்களில் போகிறதுல இரவு நேரத்தில், அதுவும் ஏன்னா சனி பகவானுடைய வீடு, சனி பகவான் இரவுக்கு வந்து அதிபதியாக இருக்கார். இரவுன்னா இருட்டு தான் தெரியுங்களா? இருட்டுனா கருப்பு, அந்த கருப்புக்கு யார்? சனி பகவான். அதனால் இரவு நேரத்துக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கிறதுனால இரவு நேரத்தில் நீங்கள் பயணங்கள் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் ஜாக்கிரதையாக போகணும். இரவு நேரத்தில் பயணங்களை தவிர்த்துடுறதே நல்லது மேஷ ராசிக்காரங்க.
இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால உங்களோட நிலம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா உங்கள் சைடு வெற்றியாக அதுக்கு காரியம் நடக்கும். உங்களுக்கு கோர்ட்டு கேஸில் வெற்றிகள் கிடைக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொருளாதார ரீதியாகவும் சரி, அது மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நிறையா, இப்போ யாரும் உங்களுக்கு பணம் தரணும் தரல, ஏதானும் வர வேண்டிய பணம் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்க வரல, இதெல்லாம் கிடைக்கும். எப்போலேருந்து? ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லை, இவர் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகிறாரு. ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே உங்களுக்கு அலுவலகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து மேஷராசிக்காரங்க வேலை பார்ப்பீங்க, வேலை பார்க்குறது நல்லது. இன்கேஸ் தொழில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் உயர்வு, அதாவது எக்ஸ்பேன்ஷன், அதாவது விரிவாக்கம் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ பொதுவாக வந்து நம்ம இப்படி அனலைஸ் பண்ணிட்டோம்னா தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பீரியட்லாம் சொல்லி நான் சொல்கிறேன். மேஷராசி அன்பர்கள் இதை தெரிஞ்சுங்க. சரி, இதில் வந்து உங்கள் ராசியில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ராகு கேது பலமாக இருந்தால், நல்ல பொசிஷனில் இருந்தால் இந்த பலன்கள்லாம் நடக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் இது பண்ணி, இது வந்து ஜென்ரலாக மேஷராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்துலேயும் அதை பார்த்துக்கணும். உங்கள் சுய சுய ஜாதகத்தில் நன்னா இருந்ததுன்னா நல்ல பலன்கள் நடக்கும். ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு சில குறிப்பிட்ட பேராமீட்டர்ஸ் உண்டு. அந்த பேராமீட்டர்ஸையும் வச்சுட்டு இது கோச்சாரம். உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது தசாபுத்திகள்னு வரும். அந்த தசாபுத்திகளும் சரியாக இருக்கணும், இந்த கோச்சாரமும் சரியாக இருக்கணும். அப்போ வந்து பலன்கள் இன்னும் கூடுதலாக, டபுள் மடங்கு கூடுதலாக நடக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் டபுள் மடங்கு கூடுதல் நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜாதகம் சரியில்லை, கோச்சாரம் மட்டும் இப்போ நான் சொன்னதெல்லாம் இருக்குன்னா கூட ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லதே விரும்புவோம். அனைவருக்கும் என்னோட பணிவான நமஸ்காரங்கள். நன்றி.